இன்றைக்கி kokkadi கம்மாயில் மீன் பிடிக்கிறாங்க, பார்க்க வந்திருக்கோம். ஒவ்வொரு மீனாக பார்க்கலாம், என்னென்ன மீன் இருக்குது, எப்படி பிடிச்சிருக்காங்கன்னு. ஃபுல்லாக keluthi மீன். இருக்கா? இருக்கா? தூக்கு. இருக்கா? சரி, எங்கே இருக்கு?
இங்க ஒரு இந்த அங்கிட்டு இருக்கு போ. நான் சாக்குல இருக்கு. இப்ப எங்க மீன்?
ஓ, பெரிய மீன்
வாங்க வாங்க, பெரிய மீன் எடுத்து காமிக்க. வாங்க வாங்க. கனிதாமி கனிதாமி கனிதாமி
உள்ள அடக்கா?
ஏடா கண்
நான் கனிதாமி.
தர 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 வந்து வந்து சரி,
லைவா?
விரால் கிடக்கு போல்.
பிடித்து தேர்த்து.
விரால் தான்டா கிடக்கு, உள்ளே போகிறான்.
பாருங்க
இது கிடக்கு.
இதே பேசுகிறாங்க.
பாருங்க, நான் பிடிச்ச மீன் தான் பாருங்க.
ஒன்று ஒன்று
எடுக்க முடியாது, பயமா இருக்கு.
கொஞ்சம் பக்கத்துல போய்.
பயமா இருக்கா? செத்து போச்சு, எடு.
டேய் டேய், வெளியே எடுக்காதடா.
செத்துருச்சு. ஏறா ஏறா ஏறா.
எடுக்க முடியாது.
செத்து தான்டா இருக்கு.
அது
ஏடு, நான் சொல்லிக்கிறேன், எடு.
கலவாங்க. ஏய் கலவாங்கடா, சந்தோஷ் கலவாங்கடா. அப்படியே காட்டு, அப்படியே காட்டு.
தூக்கி காட்டு. சமையலுக்கு போட்ட ரெடி ஆயிடுச்சு.
ஏய், இதோட பெருசுல கிடக்கு. keluthi keluthi தானே அது.
உள்ள வை, வச்சிரு வச்சிரு வச்சு.
ஏய்,
இருடா இருடா, அப்படியே இருடா, அப்படியே இருடா.
ஒரு ஆளு.
ஏட்ரா போனா சந்தோஷ், ஒரே வேலையில் பிடிச்சதெல்லாம் போடு. துள்ளி போயிருண்டா அதில்.
போட்டேன்னா இது சொல்லிடும்.
தண்ணி இங்கே நடக்க துள்ளி போயிடாதா?
ஆனா கொஞ்சம் அதை கொஞ்சம் அகலமா உயரமா போடு.
காளி காளி, டேய் கங்காரு பா டெய்லரு, நீ நேரம் தர்றா. அப்படி நேரம் வந்து அடி எவ்வளவு கிலோ பாரு.
டேய் டேய் டேய், இங்கே மீன் கிடக்குதுடா.
ஏய், மீன் கிடக்குதுடா. ஏய், ஒரு பையன் எடுத்துட்டு வாங்கடா நீனு. பொறுமையே பொறுமை, நீ எடுத்துட்டு வாங்கடா. இதுக்கு மேல உங்க சொல்ல மாட்டேனாரே. காளிங்க.
இதான் பெரிய மீனா? ஆ,
இதேன் பெருசாடா.
keluru.
யார் இந்த ஒரு கால் செட்டு போட காசு இந்த மீன். யார் மீன்?
பெருசு தான்டா.
பெரிய கிளர்.
காட்டு.
நல்லா காட்டுறா பாலா. ஏய் விட்டுறாதடா.
உள்ள விட்றாத. ஆ பாலா.
ஏதாவது செஞ்சாங்க.
ஏய் இங்கிட்டு காட்டுறா.
டேய் இங்கிட்டு காட்டு காட்டு.
இல்லை இல்லை எந்திரிச்சு
இது பேர் சனக்கழுத்தியா?
ஒரு கணக்கு நீன்ற பயமா இருக்கேன்.
ஏ
அம்மா டக்குன்னு போறேன்.
போதும் போதும் போ, கொண்டு போ.
இரு இரு இரு. ஆ எடுத்துக்கோ, போ போ.
இல்லை வெள்ளையா இருக்க.
அந்த வலையை விட்டு மட்டும் கொஞ்சம் எடுத்து கொடுங்க. ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்து. ஆ உள்ள விட்டுறாதீங்க.
நீ போய் அடி
தூக்கி அங்கிட்டு போட்டு ஓடிட போய்.
அதை தூக்கி காட்டுங்க பாப்போம். பிடிச்சி அடக்க முடியாது கைட்டு.
தண்டி
மீசையே மண்புழு மாதிரி இருக்கடா. மீசையே மண்புழு தண்டி இருக்கே.
ரோஸ் கலர்ல அன்னைக்கு வாய் போந்துச்சு.
இருக்குல்ல.
ரெண்டு விராலா எல்லாம் ஒரே ரெண்டு விரால் பாரு. தூக்கி பிடிச்சிக்கோ.
இங்கிட்டு வாடா, விட்டுறாதடா.
எவ்வளவு ஒரு
போய்.
அந்த ஆள் தான் ஒம்மீர் வேலைக்கு.
தேலியா? தேலி தானே அது? விராலா? இவ்வளோ வண்டி இருக்கா? நம்ம வண்டியாக பிடிச்சிருப்போம்.
ஆ நம்ம பிடிச்சி.
நம்ம பிடிச்சிக்க வண்டியா இருக்குண்ணா.
எப்படி மச்சான் முடிக்கிற?
சரியான விரால்ரா. டே நம்மளோட பெருசுடா அது கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம்.
ஆ நம்ம பிடிச்சத விட கொஞ்சம் பெரிய விரால்ண்ணா.
போட்டோ எடுக்கணும் வச்சிருங்க.
1.5 கிலோ இருக்குமே இதுவே.
சந்தோஷ் சந்தோஷ்.
நம்ம இருக்கா?
ம் இல்லை இல்லை இல்லை.
எல்லாம் வெள்ளையாக இருக்குண்ணா, கருப்பு கலர் கிடையாது அதிகமாக.
அந்த மீசையை மட்டும் பார்க்கணும்.
மீசையை பாரு, மண்புழு மாதிரி இருக்கு அது.
மண்புழு மாதிரி இருக்கு.
தூக்குடாமா, தூக்கிடுவியாத? பா.
என்ன பெருசா
ம், ராட்சச மீன் மாதிரி இருக்கே பார்க்குறக்கு.
இவன் மட்டும் தனியாக முருகா.
ஆ, போட்டு போட்டு.
கோயிலுக்கு நடுவுல வேப்ப மரம் நட்டு வைப்பாங்க.
அவங்களும் நிற்கத்தான்
முன்னாடி வச்சது.
ஓ, இது காற்று சும்மா நிற்குதா இல்லைன்னா கீழே ஏதாச்சும்?
இல்லை இல்லை இல்லை, சும்மா தான் நிற்கிது.
அப்படியா?
சொல்கிறாங்க.
அதான் கெண்டெல்லாம் இல்லை இல்லை, gilepy எதுவுமே இல்லை.
எல்லாமே இருக்குது.
ஒன்று ரெண்டு தான் இருந்துச்சு, ஒன்று ரெண்டு இருந்துச்சு கண்டேன்.
அந்த மீன் சாப்பிட்ரு நினைக்கிறேன்.